வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். 2024லயும் சொன்னாங்க, 2025லயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும், அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த 2025 மாலை நேரங்கள்ல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 29 சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் 14 குரு பெயர்ச்சி. ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் 29ல இருந்து மே மாசம் 18 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய 50 நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா கும்பராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா கும்பம் அப்படின்னாலே சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் ராத்திரி பகலா எஃபர்ட் எடுத்து ஒரு பிளான் போட்டு பக்காவா அதை செஞ்சு முடிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்கு கடந்த 5 வருஷமாவே பெருசா சாதகமா இல்லை. ஏன்னா ஏழரை நாட்டு சனி இப்ப இறுதி காலகட்டத்துல இருக்கீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாத சனி, அதாவது மீனம் உங்களுக்கு 2ஆம் பாவம், இங்க சனி பெயர்ச்சி ஆயிருக்காரு. அப்ப சனி பகவான் பாத சனியா இருக்காரு. பாத சனியா இருக்க சனி பகவானை என்ன சொல்றது அப்படின்னா, எல்லா பிரச்சனையும் நீங்க பார்த்துட்டீங்க, ஆனா எல்லா பிரச்சனையும் ஓயல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது குடும்பத்துல பெருசா நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிள்ளைங்க ரீதியா நிம்மதி இல்லை. நீங்க கும்பராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃப் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல பெருசா ஒரு சந்தோஷம் அப்படின்றது இல்லை. வேற வழி இல்லாம வேலைக்கு போறீங்க. நிறைய கும்பராசி அன்பர்கள் வேலையை விட்டு தூக்கப்பட்டுட்டீங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதாவது இன்னைக்கு வேலை போனப்பா காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து நைட்டு பார்த்தா வேலை இல்லை, மறுநாள் காலைல போனா வேலை இல்லை அப்படின்றாங்க. 10 வருஷமா அந்த இடத்துல வேலை செஞ்சிருந்தேன், 15 வருஷமா வேலை செஞ்சிருந்தேன், என்னோட ரொம்ப சின்சியரா வேலை செஞ்சிருந்தேன். ஸோ நல்ல கம்ஃபர்டான வேலையில இருந்த ஒரே நாள்ல வேலையை விட்டு போயிட்டாங்க, வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க. ஒரு மாசம் தான் டைம் கொடுத்தாங்க, அதுக்குள்ள எனக்கு வேற வேலையே கிடைக்கல, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவங்க தூக்கல, நான் வந்து பெருசா ட்ரை பண்ண போகும்போது ட்ரை பண்ண போனது என்ன ஆச்சு அப்படின்னா, இருக்கிற வேலையை விட்டு ட்ரை பண்ண வேலை கப்பல் நடுவுல நடுக்கடல்ல நின்று இறங்கி தள்ளுற வேலை மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம எனக்கே புத்தி கெட்டு போச்சுப்பா, நானே அதிக சம்பளம் கிடைக்கும், இதை விட நல்ல வந்து இங்கே ரொம்ப நாளாக குமாஸ்தாவாகவே இருக்குமே, அங்கே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் அந்த இடத்துக்கு போனேன். இப்படி பல விதமாக வேலையை இழந்தவங்க, வேலையில பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க, ஹையர் அஃபிஷியல்ஸ்னால பிரச்சனை, கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனை, நல்ல ஃப்ரெண்ட்லியாக தான்ப்பா நேரில் பழகுறாங்க, ஆனால் பெருசாக எனக்கு ட்ராப் வைக்கிறாங்க, என் கீழே வேலை செய்கிறவங்க சப்பார்டினேட்ஸ்னால பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்க தான் செய்யுது. இது வந்து முழுசும் போயிடுச்சா அப்படின்னா முழுசும் போல. இப்போ நீங்க முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதாவது ஏழரை நாட்டு சனியினோட இறுதி காலகட்டத்தில் இருக்கீங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி பாத சனி. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம புராண வரலாறு அப்படின்னு எடுத்தா மகாபாரதம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அஞ்ஞான வாசம். அந்த அஞ்ஞான வாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜ்யத்துல பஞ்சபாண்டவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேடம் பூண்டு மறைஞ்சி வாழ்வாங்க. அப்ப அர்ஜுனன் இயற்கையாவே அழகு அப்படின்றதால பொதுவா சாமுத்திரிகா லட்சணம் அத்துணையும் பொருந்தியவங்க மூணே மூணு பேராம். யாரு அப்படின்னா மொத விஷயம் கிருஷ்ண பரமாத்மா, அத்துணை சாமுத்திரிகா லட்சணமும் இருக்குமா, அவ்வளோ ஒரு அழகா. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன், தேவேந்திரனோட மகன் இல்லையா, அத்துணை அழகா, அத்துணை சாமுத்திரிகா லட்சணமும் பொருந்தியவனா. அதுக்கு அடுத்து யாரு, மூணாவது நபர் யாரு அப்படின்னா அர்ஜுனனுடைய மகன் அரவான். அவன் தான் பாத்தீங்கன்னா, அதாவது அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகைக்கும் பிறந்த மகன் அரவான். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது சாமுத்திரிகா லட்சணம் அத்தனையும் பொருந்தியவங்களாம், வேற யாருமே கிடையாது. புரியுதுங்களா? அந்த அரவானை வந்து பலி கொடுத்துதான் இந்த குருஷேத்திர போர்ல மகாபாரதத்துல பாண்டவர்கள் ஜெயிப்பாங்க. அது ஒரு பெரிய கதை, அது இனி வரும் பதிவுகள்ல பார்க்கலாம்.
அந்த மாதிரி அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசவையில பெண் வேடம் பூண்டு உத்தரைக்கு நாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். நாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது போர் வந்து இதை தெரிஞ்சு துரியோதனன் அந்த நாட்டு மன்னன் மேல போர் எடுத்தா கண்டிப்பா பஞ்சபாண்டவர்கள் வருவாங்க, அவங்கள நம்ம கண்டுபிடிச்சி திருப்பி அவங்கள வனவாசத்துக்கு துரத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போர் எடுத்து வரும்போது உத்தரையனோட அண்ணன் போருக்கு புறப்படுவான். புறப்படும் போது அவனுக்கு தேரோட்டிய அர்ஜுனன் வருவான். வரும்போது அவனை அம்பு எய்தி அந்த பையனை மரண படுக்கையில போடுறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் வந்து தான் வந்து அஞ்ஞான வாசத்துல இருக்கிறேன்றது தெரியாம டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு அந்த போர்ல வந்து எதிர்த்து அம்பு எய்துவான். அம்பு எய்தும் போது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அதுல வந்து ஒரு டாக்டிக்ஸ் பண்ணுவாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா சொல்லுவாங்க. கிருஷ்ண பரமாத்மா டாக்டிக்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட சக்கரத்தை வச்சு அவர் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அஸ்தமிக்க வைப்பார், சூரியன் முன்னாடி நிறுத்துவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப துரியோதனன் சொல்லுவான், நீ இன்னும் அஞ்ஞான வாசம் முடியல, நீ வந்துட்ட, நீ திருப்பி காட்டுக்கு போன்னு சொல்லும்போது பீஷ்மர் சொல்லுவாரு, அங்க பாரு சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டான் அப்படின்னு. அந்த மாதிரி இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு. பெரும்பாலும் நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி வந்து அர்ஜுனன் எஸ்கேப் ஆனாரோ அந்த மாதிரி நீங்களும் எஸ்கேப் ஆயிட்டீங்க. 90%, இன்னும் 10% தான் இருக்கு. ஸோ கவலைப்பட வேண்டாம். ஒரு சில விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும் போதுமானது. அது என்ன அப்படின்னா ஹெல்த்தில் கொஞ்சம் காஷியஸா இருங்க. எவ்வளவோ பார்த்துட்டீங்க, இன்னும் 2.5 வருஷம் தானே. அவரே சனி பகவான் உங்களை வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுத்து கொடுத்து உங்களை வந்து வறுத்தெடுத்து வறுத்தெடுத்து அவரு டயர்ட் ஆகி படுத்துட்டு இருக்காரு. ஸோ அவரே டயர்ட் ஆயிருக்காரு அப்படின் போது நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் பியாண்ட் that கொஞ்சம் நீங்க காஷியஸா இருக்க வேண்டிய இடம் எது அப்படின்னா ஹெல்த். ஹெல்த் விஷயத்துல நீங்க காஷியஸா இருங்க. எக்கனாமிக்கலி நீங்க காஷியஸா இருக்க முடியாது, எல்லாத்தையும் இழந்தாச்சு. பட் பியாண்ட் that கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நீ என்ன நினைக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, நிறைய பேரு கும்பம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தகுதிக்கு கம்மியான வேலைக்கு, தகுதிக்கு கம்மியான சம்பளத்துக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 200% உழைக்கிறாங்க, 50% பலன் தான் வருது. 200% உழைக்கிறாங்க, 50% பலன், 100% பலன் தான் வருது. மீதி 100% பலன் வீணா போதே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அது வீணே ஆவறது இல்லைங்க. எப்பயுமே வந்து பாருங்க, நம்மளோட முயற்சி, நம்மளோட உழைப்பு, நம்மளோட இறை வழிபாடு என்னைக்குமே வீணாகாது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய பேர் சொல்றது உண்டு, நேரம் சரியில்லை அப்படின் போது நான் சொல்லுவேன், பரமேஸ்வரனை கும்பிடுங்கம்மா அப்படின் போது, எங்க மேடம் எவ்வளோ கும்பிடுற சிவனுக்கு, அந்த சிவனுக்கு கண்ணு இருக்கா இல்லையா, சிவன் செய்யவே மாட்டேங்கிறாரு. சிவன் கண்டிப்பா செய்வாரு. எதையுமே எல்லளவு கூட திருப்பி வச்சுக்க மாட்டார். நீ எல்லளவு ஈசனுக்கு ஒரு விஷயம் செய்யற அப்படின்னா மலையளவுக்கு பலனை கொடுக்கக்கூடியவன் தான் பரமேஸ்வரன். பரமேஸ்வரனை பத்தி அப்படி நினைக்காதீங்க. பொதுவா இறை வழிபாடு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரக நிலைகளும் நல்லா இல்லை அப்படின்னா இறை வழிபாடு நம்மளுக்கு வீணா போறது மாதிரி தெரியும். ஆனா அது வீணா போறது இல்லை, அது பேங்க் டெபாசிட் மாதிரி. அது உங்களுக்கு கண்டிப்பா அதனோட பலன்களை தந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம செய்கிற முயற்சி, நம்ம செய்கிற உழைப்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று இப்போ 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 10 ரூபாய்க்கு காசுக்கு வந்துடும் நேரம் நல்லா இருக்கும்போது. நேரம் நல்லா இல்லைன்னு போது 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 2 ரூபாய் தான் வருது, மீதி 8 ரூபாய் வரமாட்டேங்குது. இல்லை 5 ரூபாய் தான் வருது, மீதி 5 ரூபாய் வரமாட்டேங்குது அப்படின்னா அந்த 5 ரூபாய் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீஸ்டா போதா, விரயமாவதா? இல்லை, அது நம்மளுக்கு ஒரு அனுபவ பாடமா நிற்கிது. புது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சொல்லி கொடுத்த பாடமும் கட்டி கொடுத்த சோறும் நிற்காது. அனுபவ பாடம் அப்படின்றது வாழ்க்கை ஃபுல்லும் நம்மளுக்கு நிற்கும். அந்த மாதிரி நம்மளோட பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகிடும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் எத்தனை பில்டிங்னாலும் கட்டிக்கலாம். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ விரயமாகுதே அப்படின்னா யோசிக்காதீங்க. உழைக்கணும், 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 ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. டெஸ்டினேஷனை கண்டிப்பாக ரீச் ஆவீங்க, கவலைப்படாதீங்க. ஸோ ஓடுற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கடின உழைப்பு, நல்ல வசதி வாய்ப்பு, கம்ஃபர்ட் ஜோன் எல்லாமே நிற்கும். உழைக்க மாட்டேன் எதுவுமே இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உழைச்சா மட்டும்தான் சனிக்கு பிடிக்கும், எல்லாமே கொடுப்பான். அப்ப சனியனோட பார்வை 4ஆம் பாவம், சுக தாயார் ஸ்தானம். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உழைப்போம். அம்மாவுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது முன்னைக்கு இப்போ பரவாயில்லை, ஆனால் இருக்கும். 8ஆம் பாவம், அசிங்கம் அவமானம் முழுசும் துடைக்கப்படல, இருக்கு, பட் ஓகே கோப்பப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சனி. நான் ஆல்ரெடி சொன்னேன், 100 ரூபாய்க்கு வேலை செய்யறோம் அப்படின்னா 50 ரூபாய் தான் வரும், பரவாயில்ல, மீதி 50 ரூபாய் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸா நம்மளுக்கு சேவ் ஆகும், கவலைப்பட வேண்டாம். ஸோ இது சனியினோட இம்பேக்ட். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 7.5 சனியினோட கடைசி கட்டம் தானே, கோப்பப் பண்ணிப்பீங்க. குரு பகவான் 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் குரு பகவான். குரு பகவான் நல்ல ஹெல்ப் பண்ணுவார், அவரோட பார்வையும் இருக்கு, அதுவும் பலம் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது 1 and 7. Rahu பகவான் 1ஆம் பாவம். அவர் என்ன பண்ணுவார்னா ரெண்டு விதமான காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார். ஒன்று குழப்பம், இன்னொன்று ஒரு பயம். ஒன்று வந்து பாருங்க குழப்பம், எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஒன்றுத்தை விட இன்னொன்று பெட்டரா தெரியும். இப்போ ஒரு 100 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபாய் வச்சு என்ன பண்றது, 1000 ரூபாய் இருந்தால் தானே நம்மளால வாழ முடியும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ராகுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, இன்னும் வேணும், இன்னும் வேணும். இந்த KGF படத்துல அந்த ஹீரோ இருப்பார் பத்தியா, நிறைய அப்படியே தங்கத்தை வந்து மலை மாதிரி குவிப்பாங்க, இன்னும் வேணும், இன்னும் வேணும் இருப்பாங்க. கூட இருக்கவங்க அப்படியே அதிர்வாங்க. அந்த மாதிரி அது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தமிழ் படம், அதை சொல்றேன். சரி, அந்த மாதிரி பாருங்க, ராகு இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஒன்னத்தை விட இன்னொன்று பெட்டர், அந்த மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி எண்ணத்தை ராகு தான் ஏற்படுத்துறாரு அப்படின்னு தெரிஞ்சு அதை ஓவர் கம் பண்ண பாருங்க. இன்னொரு ஆங்கிள் இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்துவார். ஒன்றும் இல்லை, வண்டி ஓட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம செத்துருவோமா, நம்ம செத்துட்டா என்ன ஆகும், இந்த வண்டி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டா, இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸையும் ராகு பகவான் ஏற்படுத்துவார். அதை நீங்கள் ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேது 7. கேது 7 அப்படின் போது நீங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, உங்கள் ஒய்ஃப் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றது வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஃபெக்ஷனு, ஒரு பாசம் அதெல்லாம் இருக்காது. விட்டேத்தியா இருக்கும். என்னவோ ஹஸ்பண்டு, என்னமோ ஒய்ஃபு, என்னமோ வாழ்க்கை, என்னவோ ஓடுது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது ஏற்படுத்துவாங்க. அப்போ சேமிக்கிறதுல சிக்கல், அங்கே கைக்கே வரவுக்கே வந்து கையை கடிக்குது, இதில் எங்கே சேமிக்கிறது அப்படின்றீங்களா? முடிஞ்சா ஏதோ 1 ரூபாய் 2 ரூபாய் சேமிக்கலாம், ட்ரை பண்ணுங்க. சரி, இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பம் உங்களுக்கு இந்த 2.5 வருஷத்தை, இது வந்து இந்த நியூ இயருக்கு மட்டும் இல்லைங்க, 2.5 வருஷத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடு உகந்த வழிபாடாக இருக்கும். 2025, 2026 ரெண்டுத்துக்குமே சேர்த்து சொல்கிறேன். முடியலன்னா 2025 கண்டிப்பாக இது செய்யுங்க. என்ன அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்கு. அந்த ஆதி கும்பேஸ்வரர் ஆலயத்தை போய் கும்பேஸ்வரரை, பரமேஸ்வரனை ஆத்மார்த்தமாக பார்த்துட்டு வாங்க. வெறுமனே பார்த்துட்டு வரதை விட கும்பேஸ்வரனை பார்க்க போகும்போது நெய் எடுத்துகிட்டு போங்க. நெய்னா என்னங்க, ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோலாம் ஈசன் கேட்கறதே இல்லைங்க. ஒரு 100 ml நெய் எடுத்துகிட்டு போங்க. அங்கே குருக்கள் கிட்ட, புரோகிதர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட கொடுங்க. ஐயா, கர்ப்ப கிரகத்தில் இருக்க விளக்குல இந்த நெய்யை ஊற்றுங்க அப்படிங்க. நெய் ஊற்றி, நீங்கள் ஊற்றுன நெய்யில் ஜெகஜோதி அந்த விளக்கேரியும். அந்த விளக்குனோட ஜுவாலையில வெளிச்சத்துல ஈசனை ஆத்மார்த்தமா பாருங்க, உங்களோட லைஃப் மாறும். இது ஃபர்ஸ்ட் ஒரு பரிகாரம். ரெண்டாவது ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்களான்னா, நம்ம வந்து சனி சாலிசா பாராயணம் பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 25% தானே அவர் நம்மளை வந்து இப்போ கெடுக்க போறாரு. ஏன்னா அவரே டயர்ட் ஆயிட்டார், உங்களுக்கு எடுத்து கெடுத்து அவரால் முடியல, நிறைய செதுக்கிட்டாரு. அப்போ டயர்டா போயிருக்கவர் அந்த 25%ன்றது ஒரு 5% தான் கெடுப்பாரு. மீதி 20% அவர் நம்மளை கண்டுக்க மாட்டாரு, நம்மளும் ஜாலியா இருக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேல கொஞ்சம் ஹானஸ்டி அப்படின்றது இருந்துக்கோங்க. உழைப்பு அப்படின்றத மூலதனமா போட்டுட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா கும்பம் 2025 ஸ்மூத்தா போவோம். வாழ்த்துக்கள்.